ஓசூரில் உடல் உறுப்பு தானத்தில் இன்னொரு சாதனை. உலக போட்டோகிராஃபி தினத்தை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட போட்டோ மற்றும் வீடியோகிராபர்ஸ் நல சங்கம் ஒசூர் ராஜி, ஓசூர் நகர போட்டோ மற்றும் வீடியோகிராஃபர்ஸ் நல சங்கங்கள் இணைந்து அதன் உறுப்பினர்கள் மற்றும் குடும்பத்தின் பெண்கள் உட்பட 30க்கும் மேற்பட்டோர் உடல் உறுப்பு தானம் செய்த மாபெரும் சாதனை. மனித நேயத்துடன் உதவி செய்து வருகின்ற இராயக்கோட்டை ரோட்டில் அமைந்துள்ள ஓசூர் மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைக்கு மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் ஆகஸ்ட் 19ஆம் தேதி உலக புகைப்பட தினத்தை முன்னிட்டு ஒசூரில் ஒரு பிரம்மாண்டமான விழா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். விழாவுக்கு மேற்கு மாவட்டத்தினுடைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் அனைவரும் கலந்துக்குங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணிகிட்டு இருக்கோம். முதல் முறையாக ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணிகிட்டு இருக்கோம். விழாவுக்கு வந்து மாவட்ட கலெக்டர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கலெக்டர் வராரு. எஸ்பி வந்து கலந்துக்கிறாரு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய எஸ்பி வந்து கலந்துக்கிறாரு. விழாவினுடைய முக்கிய நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 26 உறுப்பினர்கள் வந்து உடல் உறுப்பு தானம் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நமக்கு நாமே திட்டம்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கோம். மேற்கு மாவட்டத்தின் சார்பாக அறிமுகப்படுத்தியிருக்கோம். மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, சூளகிரி, வேப்பனப்பள்ளி, தளி, அஞ்செட்டி, தேன்கனிக்கோட்டை, பாகலூர், பேரிகை உட்பட அனைத்து உறுப்பினர்கள் வந்து தவறாமல் கலந்துங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அனாதை ஆசிரமத்துக்கு வந்து ஒரு மாதத்துக்கு உண்டான மளிகை பொருட்கள், அவங்க தேவையான வந்து பொருட்களாக கொடுக்க போகிறோம். அந்த தவறாமல் அனைத்து ஃபோட்டோகிராஃபர்ஸ், மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஃபோட்டோகிராஃபர்ஸ் நண்பர்கள் அனைவரும் கலந்துக்கங்க. நன்றி.
வேர்ல்ட் போட்டோகிராஃபர்ஸ் டே ஐ முன்னிட்டு ஆர்கன் டொனேஷன் செய்த ஹோசூர் போட்டோகிராஃபர்ஸ் மற்றும் வீடியோகிராஃபர் அசோசியேஷன் ஐ சேர்ந்த அனைவருக்கும் ஹோசூர் மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். August 19th World Photographers Day மேற்கு மாவட்டம் நமது மீரா மஹால் திருமண மண்டபத்தில் மிக சிறப்பாக நடக்க உள்ளது. சிறப்பு விருந்தினர்களாக District Collector, District SP, Meera Multi Speciality Hospital Doctor Shanmugavel மற்றும் டீம். அன்றைய தினம் உடல் உறுப்பு தானம் செய்த அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்படும். அனைத்து உறுப்பினர்களுக்கும் டிஷர்ட் மற்றும் கேப் வழங்கப்படும். தவறாமல் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆஷ்ரம் வந்து குழந்தைங்க வராங்க. நம்ம கையில் முடிஞ்ச நல்ல உதவிகள் அவங்களுக்கு செய்ய வேண்டும். தர்மமும் செய்வோம், தானமும் செய்வோம். அனைவரும் நல்லா இருப்போம். தவறாமல் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓசூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள முக்கிய social media platforms, Instagram influencers அனைவரும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம்.
అందరికీ నమస్కారం. August 19th World photographers day మిగ బ్రహ్మాండంగా జరగబడనున్నది మీరా మహల్ కళ్యాణ మండపంలో. మన ఫంక్షన్కి చీఫ్ గెస్ట్గా డిస్టిక్ కలెక్టర్, డిస్టిక్ SP మరియు మీరా multi speciality hospital doctor Shanmugavel team వస్తుంది. ఆ దినం అందరి సభ్యులకు టీషర్ట్ మరియు క్యాప్ ఇవ్వబడును. ఆర్గన్ డొనేట్ చేసిన మెంబర్స్కి సర్టిఫికేట్ ఆ దినమే ఇవ్వబడును. ఆ దినము ఆశ్రమం ఇంకా దేవుని బిడ్డలు వస్తున్నారు. మనమందరూ కలిసి వారికి మంచి సహాయం చేద్దాం, ధర్మము చేస్తాం, దానము చేస్తాం, అందరూ బాగుంటాం. తప్పకుండా అందరూ కలుసుకోవాలని మనసారా వేడుకుంటున్నాను. Thank you.
Hosur மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள முக்கிய social media platforms, Instagram influencers அனைவரும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம்.